ஹாய், நான் உங்கள் மிஸ்டர் J. வாழ்க்கையில் எல்லாராலையும் கைவிடப்பட்டவர்கள், எல்லாராலையும் நிராகரிக்கப்பட்டவர்கள், வாழ்க்கையின் எல்லைக்கே துரத்தப்பட்டவர்கள், இவர்கள் தான் இந்த உலகத்திலேயே பாக்கியவான்கள் நான் சொல்கிறேன். ஏன் கேட்குறீங்களா? அவர்களுக்கு தான் இந்த காலம் தன்னை புதுப்பித்து கொள்ள ஒரு புதிய வாய்ப்பை தருகிறது. ஆமாங்க, இதுக்கு வால்மீகி தான் ஒரு சிறந்த உதாரணம். இந்தியாவின் ஆதி காவியமான ராமாயணத்தை இயற்றிய வால்மீகி முன்னொரு நாளில் அவர் ஒரு வழிப்பறி திருடன், ஒரு கொள்ளைக்காரன். அப்படி ஒரு நாள் அவர் வழிப்பறிக்கு போகும்போது நாரத முனிவர் ஒரு துறவி வேஷம் பூண்டு அங்கே வராரு. அப்போ வால்மீகி அவர்கிட்ட கொள்ளையடிக்க போகும்போது அப்போ நாரதர் சொல்றாரு, நான் என்னிடம் இருக்கும் பொருட்களை அத்தனையும் நான் உனக்கு தந்து விடுகிறேன், ஆனால் என்னோட இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல். நீ சம்பாதிக்கிற செல்வத்துல எல்லாம் பங்கு போட்டுக்கிற உன்னுடைய உற்றார் உறவினர்கள், குடும்பத்தினர், உன்னோட மனைவி மக்கள் எல்லோரும் நீ தினந்தோறும் இந்த கொள்ளையடிக்கிறதுனால சம்பாதிக்கிற பாவத்தையும் பங்கு போட்டு கொள்வாங்களா நீ கேளுன்னு அப்படின்னு சொல்றாரு. நான் இங்கிருந்து எங்கேயும் ஓடிட மாட்டேன், உனக்கு பயம் இருந்தா இந்த கயிறை கொண்டு என்னை கட்டி விட்டு போயிட்டு கேட்டுட்டு வந்து பதில் சொல்லுன்னு சொல்றாரு. வால்மீகி எங்கேருந்து கிளம்பி தன்னோட நண்பர்களை கேட்கிறார், தன்னோட உறவினர்களை கேட்கிறாரு, தன் குடும்பத்தில் உள்ள மனைவி மக்கள் அனைவரையும் கேட்கிறாரு. ஆனா எல்லாரும் ஒரே பதில சொன்னாங்க, பாவத்தை எப்படி நாங்க பங்கு போட்டு கொள்ள முடியும், அது முடியாத காரியம் இல்லையான்னு எல்லாரும் கை விரிக்கிறாங்க. வால்மீ வால்மீகிக்கு அப்போதான் உரைக்குது. மனம் திருந்திய வால்மீகி நாரதரிடம் கேட்கிறார், நான் இப்ப என்ன செய்யட்டும்னு. அப்போ அவங்க பக்கத்துல இருக்க மரத்தை பார்த்து நாரத முனி கேட்கிறாரு, இது என்ன மரம், இதன் பேர் என்னன்னு கேட்கிறாரு. இது மரா மரம் என்கிறார் வால்மீகி. அப்படின்னா இந்த மரத்துக்கு கீழே உட்காந்து மரா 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 என்று சொல்லிக்கொண்டே இரு, உனக்கான விதி பயன் என்னவோ அது கண்டிப்பாக உன்னை வந்து அடையும், அது நீ செய்து முடிப்பாய் என்று அவர் சொல்றாரு. உடனே வால்மீகியும் அந்த மரத்துக்கு கீழே உட்கார்ந்து மரா மரா மராம ராம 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 ராமான்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. அவர் சுற்றி ஒரு புற்று உருவாகுது. அதுக்கப்புறம் தான் அவருக்கு பேரு வால்மீகினே வருது. அவர் எழுதின ஆதி காவியம்தான் ராமாயணம். ஆமாங்க, வால்மீகி தன் குடும்பத்தால, உறவினர்களால, பிள்ளைகளால, மனைவியால, நண்பர்களால கூட அவர் நிராகரிக்கப்படுகிறார். ஒன்றை மட்டும் நினைவில் வையுங்கள், நீங்கள் எல்லோராலும் நிராகரிக்கப்படுகிறீர்கள் என்றால் இந்த உலகம் மிகப்பெரிய வாய்ப்பை உங்களுக்கு வழங்கி இருக்கிறது என்பதை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.